மோசே கர்த்தரிடத்தில் என்ன கேட்கிறான்? கர்த்தர் அவன் கூட முகமுகமாய் பேசும்போது மோசே கர்த்தரிடத்துல ஒரு காரியத்தை கேட்கிறான். என்ன கேட்கிறான்? அதே யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம், அப்பொழுது அவன் உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான். என்ன கேட்கிறான்? உம்முடைய மகிமையை நான் பார்க்கணும், அதை எனக்கு காண்பித்தருளும் அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, இருபதாம் வசனம், நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்க கூடாது என்றார். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல, என் முகத்தை நீ காண மாட்டாய். ஏன் சொல்றாருன்னா, எந்த மனுஷனும் என்னை பார்த்து உயிரோடு இருக்க முடியாது, அதனால நீ என் முகத்தை காண மாட்டாய் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மகிமையோடு வரும்போது அதை பார்த்த பவுலுடைய கண்ணு போயிருச்சு இல்லையா? அந்த ஒளி அப்படிப்பட்ட ஒளியா இருக்கிறது, நம்மளால பார்த்து தாங்கிக் கொள்ளக்கூடாத ஒளியை போல இருக்கிறது. அப்போ தேவனை நம்ம பார்க்க முடியுமா? முடியாது. அந்த ஒளி அப்படிப்பட்ட ஒளியா இருக்குது. ஒரு என்ன நீ பார்த்துட்டு உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்றத போல கர்த்தர் மோசேக்கு சொல்றாரு. அதனால மோசே கேட்கறத வந்து செய்ய முடியாதுன்னு அவர் சொல்லல. ஆனா நீ என்ன பண்ணு, கண்மலை மேல வந்து நில்லு, அந்த கண்மலையின் வெடிப்புல உன்னை வச்சு என் கையை வச்சு நான் மூடுவேன், அந்த மகிமை கடந்து போகும், கடந்து போன பிறகு என் கையை எடுப்பேன், அப்போ நீ என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ உனக்கு காணப்படாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ கர்த்தர் அவனை கண்மலையின் வெடிப்புல வைத்து மூடி அந்த மகிமை, தேவனுடைய மகிமை அப்படி கடந்து போகும்போது தன்னுடைய கரத்தை விலக்குகிறார். அப்போ மோசே கர்த்தருடைய சாயலை கண்டான் இல்லையா? எண்ணாகமம் பனிரெண்டு எட்டாம் வசனம், அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறவனாயிருக்கிறான். மோசே சாந்த குணமுள்ளவனாயும் உண்மை உள்ளவனாயும் இருந்தபடியினாலே கர்த்தர் அவனோடு கூட ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசினார். அது மட்டுமல்ல, தன்னை அவனுக்கு முழுவதுமாக வெளிப்படுத்துகிறார். அவன் கர்த்தர் தன்னுடைய சாயலை அவனுக்கு காண்பித்தார். அவன் என்ன கேட்டுக்கொண்டானோ அதை கர்த்தர் செய்தார். இன்றைக்கும் நீங்களும் கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் தம்மையே உங்களுக்கு வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமா நம்ம கேட்கும்போது கர்த்தர் முடியாதுன்னு சொல்ல மாட்டாரு. அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார்.
சரி, இப்போ கர்த்தர் எதுக்காக ஆசரிப்பு கூடாரத்துல வந்து ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டாரு? ஏன்னா அவங்க மோசேக்கு விரோதமா பேசினாங்க இல்லையா? அதுக்கு மோசே எதுவும் பேசாம இருந்தபடினால கர்த்தரே அவனுக்காக பேச இறங்கினார். அங்க வந்து அவர் மோசேயை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்னு அவங்க கிட்ட சொல்றாரு. ஏன்னா அவங்க கிட்ட புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும் இல்லையா? அப்பதான் அவங்க வந்து நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் இதே மாதிரி சண்டை போட மாட்டாங்க. நான் தான் அவனை உங்க மேல அதிகாரியா வச்சிருக்கிறேன் என்பது போல அவர் பேசி கொண்டிருக்கிறார். அவன் என் தாசன், அவன் மேல நான் பிரியமா இருக்கிறேன், அதனால அவனோடு கூட நான் சிநேகிதனை போல நான் பேசுறேன், என்னுடைய சாயலை அவனுக்கு நான் காண்பிக்கிறேன், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் கடைசியா போயிடுறாரு. ஏன்னா கர்த்தருக்கு அவங்க மேல அதிகமான கோபம். ஒன்பதாம் வசனம் பாருங்க, கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். அவர் இதை சொல்லி முடிச்சுட்டு அவங்க அவருக்கு அதிகமான கோபம் வந்தபடியினால அங்கிருந்து போயிட்டாரு. கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல வந்தது. ஆரோன் திரும்பி பார்க்கறான். கர்த்தர் போனதுக்கு அப்புறமா மிரியாம் வந்து ஃபுல்லா குஷ்டரோகி ஆனாள். அவளுடைய தலை முதல் கால் வரை உறைந்த மழை போல வெண் குஷ்டம் அவளுக்கு வந்து விட்டது. இப்போ ஆரோன் அவளை பார்த்துட்டு கதறான், அழுகுறான். ஆ, என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும் அப்படின்னு சொல்லி மோசேயை நோக்கி கதறுகிறான். மோசே வந்து ஆரோனுக்கு தம்பி தான். ஆனாலும் ஆரோன் என்ன சொல்றான் அவனை பார்த்து, ஆ ஆண்டவனே அப்படின்னு சொல்றான். அப்போ கர்த்தர் அவனை அவர்களுக்கு மேல் ஒரு அதிகாரியாக, ஒரு ஆண்டவனாக வைத்திருக்கிறார். அதனால அவன் அங்கே கதறுகிறான். இன்றைக்கும் நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாய் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் வந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ பிள்ளைங்களோ கணவனோ மனைவியோ, இன்றைக்கு யாரு வந்து உங்களுக்கு விரோதமாக எதிர்த்து நின்றாலும் நீங்கள் பொறுமையோடு கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது, நீங்கள் சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்கும்போது உங்கள் சத்துருக்களோடு அவர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக அவரே பேசுவார், உங்களை விட்டு விட மாட்டார். நீங்க யுத்தம் பண்ணா அந்த பிரச்சனை பெருசாகுமே தவிர அந்த பிரச்சனை முடிவுக்கு வராது. அதனாலதான் என்ன பண்ணா மோசே அன்னைக்கு அவங்க அக்காவோடையும் அண்ணனோடையும் எந்த வார்த்தையும் பேசாம அவன் அமைதியா இருந்தான். அவன் அமைதியா இருந்தான்றதுக்கு அந்த வசனம் தான் சாட்சியா இருக்கிறது. மூன்றாம் வசனம், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். அப்போ அதை போல நாமளும் சாந்த குணமுள்ளவர்களாய் பொறுமையோட அந்த பிரச்சனையை சகித்து கொள்ளும் போது, கர்த்தருக்காக காத்திருக்கும் போது அவர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார்.